கவிஞர் பா விஜய் வந்து இதை சொல்லியிருப்பாங்க, அணு குண்டு கூட ஒரு முறை தான் வெடிக்கும், ஆனால் புத்தகங்கள் திறக்கும் போதெல்லாம் வெடிக்குமா. ஸோ புத்தகங்களை வந்து வாசிங்க. வாசிக்க வாசிக்க உங்களுக்கே வந்து அதில் உள்ள புலமை வந்து புலப்படும். என்னடா நம்ம படிக்கிறோம் மறக்குது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். முதல்ல உங்களுக்கு எது பிடிக்குதோ, நான் திருக்குறள்ன்ட்டு நான் சொல்லலை, ஏதாவது ஒரு புத்தகத்தை ஏதாவது ஒரு இதை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாசிக்க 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 உங்களுக்குள் ஏற்படும் ஒரு மாற்றம். அந்த மாற்றம் இந்த உலகையே திருப்பி போடும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ள தீபாவளி தான். ஒவ்வொரு புத்தகத்தை நீங்கள் திறந்து வாசிக்கும் போதும் பட்டார் பட்டார்னு வெட்டிக்கும் சிந்தனை துளிகள், அந்த நரம்பு முடிச்சு தெரியுமா, நியூரான், அந்த முடிச்சுக்கெல்லாம் வந்து அப்படியே வெட்டிக்கும், சித்தரும். அப்படியே உங்களுக்கு அந்த அறிவு வந்து அதை நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் புத்தகங்களை நீங்கள் வாசிக்க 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 நீங்கள் அதை உணர்வீங்க. Love you all. Follow பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் பிடிச்சா ஏற்றுக்கலாம்.